எப்பெல்லாம் வந்து மூணாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தினுடைய சேர்க்கை ஏற்படுறதோ அப்ப எல்லாம் கணவன் மனைவி இடையே பிரிவுங்கிறது ஏற்படும். அப்போது இந்த சமயத்தில் பதினாறாம் தேதிக்கு மேலே, அதாவது ஒரு பதின பதினாலு பதினஞ்சு இந்த வாக்கில் உங்கள் மனைவி அல்லது உங்களுடைய கணவர், அதாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர், நீங்கள் கணவராக இருந்தால் உங்கள் மனைவியை குறிச்சிங்க, நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவரை குறிச்சிங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சில பிரிவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து வேலை நிமித்தமாக இருக்கலாம், பணி நிமித்தமாக வெளியூர் போயிட்டு வரதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ விஷயத்திற்காக ஒரு வீட்டில் ஏதோ விசேஷம் ஃபங்க்ஷன், அதற்காக ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, அல்லது அறுபதாம் கல்யாணத்துக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயம் ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறது, ஏதோ தீர்த்தாடனம் போகிறது, ஏதோ ஒரு விஷயத்திற்காக கணவன் மனைவி இடையே சிறிது காலம், இன்னும் ஒரு ஒரு மாத காலம் இருக்கு. அந்த ஒரு மாதத்துல நிச்சயமாக ஒரு மூன்றிலிருந்து ஐந்து தினங்கள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைங்கிறது ஏற்படுறது மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து. இதுல நீங்க கவனமாக இருக்கணும். அதனால இந்த சமயத்துல நீங்க தீர்த்தாடனமா பண்ணிக்கிறது நல்லது. ஒரு சில சமயத்துல ஏதாவது கருத்து வேறுபாடுகளாக பிரிவதற்கும் வாய்ப்பு வந்துடலாம்.